மத்திய அமைச்சரவையில் அதிமுக சேர உள்ளதாக ஆங்கில நாளிதழில் தகவல் வெளியானது. இதுகுறித்து கட்சித் தலைவர்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
கூட்டணி பொறுத்தவரையில் நான் ஒருவனும் முடிவு செய்ய முடியாது, முதலமைச்சர் மட்டும் முடிவு செய்ய முடியாது. முதலமைச்சர், தலைமை கழக நிர்வாகிகள், அதே போன்று மாவட்ட செயலாளர்கள், அதே போன்று கட்சியினுடைய எல்லா தரப்பட்ட ஆளுங்களினுடைய கருத்துக்களை கேட்டு அதன் அடிப்படையில் தான் வந்து முடிவு செய்யப்படும். அதுவும் தேர்தல் வந்து இப்போ உடனே வரப்போகிறது இல்லை. அது அது வந்து இப்போ எம்பி எலெக்ஷன் வந்து இன்னும் சில ஆண்டுகள் இருக்குது. அப்போ வரும்போது தான் இதை பற்றி வந்து ஒரு முடிவு செய்வார்கள். இது கொள்கை முடிவு. எனவே யாரும் வந்து தனிப்பட்ட முறையில் இந்த முடிவை வந்து எடுக்க முடியாது.
வெறும் அனுமானத்துக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதுங்க. அவங்க ஏதோ யூகத்தில் எழுதியிருக்காங்க, அதுக்கெல்லாம் நான் எப்படி பதில் சொல்ல முடியும்?
பிஜேபியோட இணைப்புன்றதுக்கு எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் இரட்டை இலை திரும்பி பெறணும். உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் நாங்கள் தான் என்பதை நாங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்.
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தமட்டில் இன்று தமிழகத்தில் எங்களது அடித்தளத்தை பலப்படுத்துவதில் நாங்கள் எங்களது முழு கவனத்தையும் செலுத்துகிறோம். அதற்காகத்தான் எங்களது அகில பாரத தலைவர் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு தேதிகளில் வருகிறார்கள். அவர்கள் வருவது எங்கள் கட்சியின் கட்டமைப்பை பலப்படுத்துவதற்கும் தமிழக அரசியல் சூழ்நிலையில் ஒரு நேர்முகமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவதற்காகவும் தான். இதை போல மத்திய அரசின் திட்டங்களை பற்றி எங்களிடம் கேட்டால் இது யூகங்களுக்கு பதில் சொல்ல முடியாது.